வணக்கம் and welcome to Tamizhan in States. So நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து சண்டே. நான் என்ன பண்ணலாம்னு யோசித்தேன் அப்படின்னா, எங்கேயாச்சும் வெளியே போகலாம். சரி எங்கே போகலாம் அப்படின்னா, இப்போ நான் இருக்கிறது பே ஏரியாவா, சரி சான் ஃப்ரான்சிஸ்கோ போவோம் அப்படின்னு யோசித்தப்போ, சரி நம்ம வந்து மெட்ரோவில் போகலாம், சரி ஓகே இதை வந்துட்டு ஒரு vlog எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி நான் வந்து இதை ரெக்கார்ட் பண்ணிட்டேன். ஸோ இந்த vlog metro vlog. இப்போ நம்ம வந்துட்டு பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டிலேருந்து கிளம்பி அந்த மெட்ரோ ஸ்டேஷன் போயிட்டு இருக்கோம். ஸோ அந்த மெட்ரோ ஸ்டேஷன் எங்கள் வீட்டிலேருந்து 1.1 மைல், அதாவது ஒரு 1.8 கிலோமீட்டர்ஸ் வந்துட்டு எங்கள் வீட்டிலேருந்து. ஸோ 30 மினிட்ஸ் வாக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இப்போ நான் நடந்து போயிட்டு இருக்கேன். இங்கே யூஎஸில் வந்துட்டு இந்த மெட்ரோ ஸ்டேஷனை வித்தியாச வித்தியாசமான டேர்ம்ஸ் வச்சு கூப்பிடுவாங்க. Let's say இப்போ நியூயார்க் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, நியூயார்க்கில் வந்துட்டு சப்வே ஸ்டேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவே வந்துட்டு இப்போ எல்எல் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா மெட்ரோ லிங்க் அப்படின்றனா மெட்ரோ ஸ்டேஷன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி வாஷிங்டனுக்கு ஒன்று இருக்குது, மயாமிக்கு ஒன்று இருக்குது. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான நேம்ஸில் வந்துட்டு இந்த மெட்ரோ ஸ்டேஷன் வந்துட்டு கூப்பிடுவாங்க. அட் the same time இதோட யூஸ் கேசஸும் டிஃப்ரெண்ட், ஓகேவா? ஸோ இங்கே நான் இருக்கிற பே ஏரியாவில் இதை வந்துட்டு பார்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, BART, அதாவது பே ஏரியா ரேபிட் டிரான்சிட், ஓகேவா? ஸோ இப்போ நம்ம அங்கே தான் போயிட்டு இருக்கோம். இந்த யூஸ் கேசஸை பற்றி நான் உங்களுக்கு மெட்ரோவில் போகும்போது சொல்கிறேன், ஓகே?
12 seconds later.
ஒரு வழியாக நம்ம வந்துட்டு இப்போது ரீச் ஆகிட்டோம் இங்கே பார்ட்டுக்கு. நான் இங்கே யூஎஸ் வந்து 2 இயர்ஸ்க்கு மேலே ஆகிடுச்சு இப்போது. ஸோ இந்த 2 இயர்ஸில் வந்து நான் ஒரே ஒரு டைம் தான் நான் வந்துட்டு மெட்ரோவில் போயிருக்கேன், அதுவும் எல்ஏ மெட்ரோவில்.
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு?
இந்த மெட்ரோ நீங்கள் யூஸ் பண்ணணும் அப்படின்னா கிளிப்பர் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப் இருக்குது, ஓகேவா? ஸோ அந்த கிளிப்பர் அப்படிங்கிறது வந்துட்டு ஒரு கார்டு, ஆக்சுவலி அந்த டேப் கார்டு மாதிரி. நம்ம இப்போ மெட்ரோக்கெலாம் வந்துட்டு நம்ம ஊரில் வச்சிருக்கோம்ல டேப் கார்டு, அந்த மாதிரி. எதர் it can be உங்களோட ஃபோன்லேயே வச்சிருக்கலாம், அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் கார்டு ஃபிசிக்கல் கார்டாகவும் வாங்கி வச்சுக்கலாம். ஸோ அந்த கிளிப்பரில் வந்துட்டு தான் நீங்கள் வந்துட்டு இங்கே பே பண்ணுற மாதிரி இருக்கும். இல்லை நம்ம எங்கே இருக்கோன்னே எனக்கு தெரியலையே.
One eternity later.
வந்துட்டு க்ரீன் லைன். ஸோ அந்த க்ரீன் லைன் தான் வந்துட்டு சான் ஃப்ரான்சிஸ்கோ போகுது. ஸோ அதுக்கு தான் நம்ம இப்போ வந்துட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். இங்கே எவ்வளோ சார்ஜ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா $12. ஸோ இங்கேருந்து போகிறதுக்கு $12, திருப்பி வர்றதுக்கு $12. ஸோ எப்படி இருந்தாலும் $24 வந்துட்டு நம்ம இந்த மெட்ரோக்கு ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும்.
Eating, drinking, and littering are not allowed in BART stations or on trains.
இந்த train வந்துருச்சு, இங்கே காட்டுறேன்.
Platform 1.
4 மினிட்ஸில் வந்துட்டு நம்மளோட ட்ரெயின் வந்துடும் மெட்ரோ. ஸோ அதில் தான் நம்ம இப்போ வந்துட்டு போக போகிறோம். இதுக்கு முன்னாடி வந்தது வேறு சைடு போகிறது.
வந்துட்டு என்னோட ஒரு 4-5வது டேக்கு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் எல்லா டைமும் மைக்கு போடாமல் கொஞ்சம் பேசிட்டேன். மைக்கு போட்டு பேசினாலும் சில கண்டென்ட் வந்து மாற்றி மாற்றி பேசிட்டேன். அதனால வந்து 5வது டேக்கு. ஸோ மெட்ரோக்குள்ளே வந்தாச்சு, உட்காந்தாச்சு. நீங்களே பார்த்துருப்பீங்க ஸோ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி இதுக்கு முன்னாடி உங்களை வீடியோவில் அட்டாச் பண்ணியிருப்பேன். ஸோ இந்த மெட்ரோ வந்துட்டு ஓரளவுக்கு க்ரௌடடாக டீசெண்டாக இருக்குது. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் எல்லையில் வந்துட்டு போயிருக்கேன், மெட்ரோவில் போயிருக்கேன். ஒரே ஒரு டைம் இங்கே யூஎஸ்ல வந்து ஒரே ஒரு டைம் தான் மெட்ரோவில் போயிருக்கேன், அதுவும் எல்ஏ மெட்ரோ. அந்த எல்ஏ மெட்ரோவோட எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப பயமாக இருந்தது. ஏன்னா மொத்தம் மெட்ரோலேயே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 10 பேர் தான் இருந்திருப்பானுங்க. அது அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன். அதுவும் இல்லாமல் அது நீட்டாகவும் இல்லை. நீங்கள் அந்த மெட்ரோக்குள்ளே போகும்போதே உங்களுக்கு ஒரு பயமாக இருக்கும். ஏதோ அந்தளவுக்கு க்ளீனாலாம் இருக்காது. நிறையா ஹோம்லெஸ் பீப்புளெலாம் வந்துட்டு அங்கே தான் இருப்பாங்க. அதுவும் இல்லாமல் ட்ரெயினில் ட்ராவல் பண்ணுறதே மோஸ்ட்லி ஹோம்லெஸ் பீப்புளாக தான் இருக்காங்க. அதில் பேவும் பண்ண மாட்டானுங்க. அவனுங்க பாட்டுக்கு அப்படியே எகிரி குதிச்சு போகிற மாதிரிலாம் வந்துட்டு பண்ணுவானுங்க. ஸோ அந்த மாதிரி வந்துட்டு என்னோடய ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் வந்துட்டு இருந்தது. ஸோ இப்போ இந்த இது வந்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது கொஞ்சம் நல்லா இருக்குது, நீட்டாக வச்சுருக்காங்க. இங்கே இன்னொன்று எல்லாருமே கொஞ்சம் டீசெண்டாக கொஞ்சம் அந்த மாதிரி இருக்கிறதுனால இது கொஞ்சம் நல்லா இருக்குது. ஸோ நான் முன்னாடியே சொன்ன மாதிரி யூஸ் கேசஸ் பற்றி பேசணும் அப்படின்னா, ஏன் எல்லையில் வந்துட்டு அந்த மாதிரி இருக்குது அந்த அப்படின்னு அந்தளவுக்கு ஆள் இல்லை அப்படின்னா, ஏன்னா எல்லையில் வந்துட்டு மோஸ்ட்லி பஸ் தான் யூஸ் பண்ணுவாங்க. அவங்களோட மெட்ரோ யூஸ் பண்ணுறதை விட பஸ் அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. இப்போ எங்கேயாச்சும் லாங்காக போகணும் அப்படின்னா மட்டும் தான் ட்ரெயின் எடுப்பாங்க. அதனால வந்துட்டு மெட்ரோ வந்துட்டு அதிகமாக யூஸ் பண்ண மாட்டாங்க. இதுவே நீங்கள் வந்துட்டு நியூயார்க் சைட்லாம் போயிட்டீங்க அப்படின்னா, நியூயார்க் சைடு மோஸ்ட்லி வந்துட்டு அவங்க மெட்ரோ தான் யூஸ் பண்ணுவாங்க. அவங்களோட அந்த சப்வே ஸ்டேஷன்ஸ் தான் யூஸ் பண்ணுவாங்க. நீங்கள் நிறைய படத்தில் இதுலலாம் வந்துட்டு நீங்கள் பார்த்துருப்பீங்க கரெக்டாக. ஸோ அந்த மாதிரி தான் வந்துட்டு எல்லா நியூயார்க்கில் இருக்குது. இங்கே சான் ஃப்ரான்சிஸ்கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சான் ஃப்ரான்சிஸ்கோவில் இந்த பார்ட் வந்துட்டு யூஸ் பண்ணுறது வந்துட்டு கொஞ்சம் ஃப்ரீக்வெண்ட்டாக எல்லாருமே யூஸ் பண்ணுறாங்க இப்போது. ஏன்னா இது ஈஸியான ஒரு வே ஆஃப் டிரான்ஸ்போர்ட் இவங்களுக்கு இங்கே பஸ்ஸை கம்பேர் பண்ணும்போது. ஸோ அதனால இங்கே வந்துட்டு இந்த இது வந்துட்டு கொஞ்சம் அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க. எதுக்கு நான் இப்போ வந்துட்டு இந்த vlog எடுக்கிறேன் அப்படின்னா, சும்மா எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். ஏன்னா இது வரைக்கும் நான் வந்து மெட்ரோவில் போனதில்லை. அண்ட் எப்படி இருக்கும் என்ன ஏதுங்கிறதையும் உங்களுக்கும் ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி எடுத்துகிட்டு இருக்கேன். அண்ட் அங்கே சான் ஃப்ரான்சிஸ்கோ போயிட்டு நாங்கள் என்ன பண்ண போகிறோம்னு சுத்தமாக ஐடியா இல்லை. ஸோ என்னங்கிறத நான் உங்களுக்கு அங்கே போய் சொல்கிறேன். அது வரைக்கும் என் கூட ட்ராவல் பண்ணிட்டு வாங்க. இங்கே யூஎஸில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பார்ட்டு தான் இருக்கிறதுலே ரொம்ப எக்ஸ்பென்சிவான மெட்ரோ. அதாவது ஒரு சிங்கிள் ஸ்டாப் பாயிண்ட் ஏலேருந்து பாயிண்ட் பி வந்துட்டு போகிறதுக்கு இவங்களோட ஒன் வே சார்ஜ் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா $16.5. செகண்ட் இருக்கிறது வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா நியூயார்க். நியூயார்க் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா $15 வந்துட்டு அவங்களோட மேக்ஸிமம் ஃபேராக வந்துட்டு இதுக்கு ஒன் சிங்கிள் வே. ஸோ இதுதான் வந்துட்டு இதுக்குள்ளேயே மோஸ்ட் எக்ஸ்பென்சிவான மெட்ரோ ட்ராவல். என்னோடய வாய்ஸ் கேட்குதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா உள்ளக்க எடுத்த வீடியோஸ் சில வீடியோஸில் வந்துட்டு வாய்ஸ் வந்துட்டு அந்தளவுக்கு நல்லா வரலை. எல்லாத்தையும் எடுத்துட்டேன்னு நினைக்கிறேன். இது எங்கிட்ட எக்ஸிட் இருக்குது? ஓகே, பார்த்துட்டேன். இப்போ என்னென்னா, நான் ஆக்சுவலி வந்துட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் கைஸ். இது வந்துட்டு எப்படின்னா, இப்போ நான் இருக்கிற ஏரியாவிலேருந்து நான் சான் ஃப்ரான்சிஸ்கோ டவுன் டவுன் போகணும் அப்படின்னா அந்த இடத்துல வந்துட்டு நடுவில் வந்துட்டு ஒரு பே ஏரியா இருக்கும், ஓகேவா? ஸோ பே இருக்கும். ஸோ அந்த பே வந்துட்டு ஒரு பிரிட்ஜில் தான் கிராஸ் பண்ணணும்னு வச்சுக்கோங்க. ஸோ அந்த பிரிட்ஜில் கிராஸ் பண்ணுறத வந்துட்டு நான் எப்படி இது வந்துட்டு பண்ண வீடியோ எடுக்கலாம், நல்லா இருக்கும், அந்த வீடியோ வந்துட்டு நல்லா இருக்கும் அப்படின்னு வந்துட்டு நான் யோசித்தேன். ஏன்னா ஆப்வியஸாக வந்துட்டு அதை ஒரு மாதிரி பிரிட்ஜில் போவோம், வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தா உள்ளக்க இறங்கி அப்படியே டனல் போட்டிருக்காங்க. அந்த பேக்கு அடியில் டனல் போட்டு அந்த டனலில் தான் இந்த மெட்ரோ போகுது. அந்த டனலுக்குள்ளே போகிறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டீப்பாக அடியில் போட்டிருக்கிறதுனால காதெல்லாம் அடைக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இங்கேருந்து எல்லாருமே வந்துட்டு காது அடைக்கிறது அந்த இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. எனக்குமே வந்து அது ஃபீல் ஆச்சு, பயங்கரமாக காது அடைச்சிது. ஸோ இதுதான் வந்துட்டு நம்மளோட மெட்ரோ பிளாக். இப்போ நம்ம வந்துட்டு இது எங்கே வழி இருக்குன்னு தேடி கண்டுபிடிச்சி போவோம். நான் போயிட்டு நான் அடுத்து ஏதாச்சும் இது அப்படியே நான் கண்டினியூ பண்ணுறேன். ஓகே, உங்களை வந்துட்டு நான் அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறேன். நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதையே தனியாக இன்னொரு வீடியோவாக போட்டுற வேண்டியதுதான். ஸோ ஓகே காய்ஸ், நம்ம வந்துட்டு வாங்க சும்மா சுற்றி பார்க்கலாம் சான் ஃப்ரான்சிஸ்கோவை இந்த வாட்டி நடந்து. ஓகே, வாங்க போகலாம்.
சில நேரங்கள் கழித்து.
ஓகே, வெளியே வந்தாச்சு. ஓ my God, செமையாக இருக்குங்க.